வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாய் கர்த்தாவே, இந்த துதிபலி இரண்டாம் பாகத்தை வெளியிட எனக்கு உதவி செய்து நன்றியப்பா. முதல் துதிபலி கேட்டு அநேகர் உம்முடைய ஆசீர்வாதத்தின் நன்மை பெற்று எனக்கு தொலைபேசியின் வழியாக தொடர்பு கொண்டு அடுத்த துதிபலி எப்பொழுது விடுவீர்கள் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். என் தேவனே, நானும் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான உம்முடைய சத்திய வார்த்தையை இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறேன் கர்த்தாவே. யாரெல்லாம் இந்த துதிபலியை என்னோடு இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் என்ன தேவைகளுக்காக வேண்டுதல் செய்து இந்த துதிபலியை ஏறெடுக்கிறார்களோ அந்த விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் என் தேவனாகிய கர்த்தர் கேட்டு இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படியாக பதில் தந்து ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் வழியாக நன்றி சொல்லி மனத்தாழ்மையோடு என் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. துதிபலிகள் பாகம் இரண்டு. உன் தேவனை துதித்து ஜீவனை பெற்றுக்கொள். இதோ உன் ஆசீர்வாதத்தின் திறவுகோல். பரலோகத்தின் தேவனுக்கு சுகந்த வாசனையான பலிகளை செலுத்தி ராஜாவுக்கும் அவர் குமாரருக்கும் தீர்க்காயுசு உண்டாக மன்றாடும்படிக்கு இப்படி செய்யப்படுவதாக. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்திற்கு பிரியமாய் இருப்பதாக. உம்மை துதிக்கிறோம். தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உமது அடியேனின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. உம்மை துதிக்கிறோம். உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். இரட்சண்ய பாடல் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்பவரே உம்மை துதிக்கிறோம். உன் வருங்காலம் வளமாயிருக்கும், உன் நம்பிக்கை வீண் போகாது என்றவரே உம்மை துதிக்கிறோம்.
தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு அற்புதத்தை கட்டளையிட்டார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நம்மை பிரகாசிக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது என்றவரே உம்மை துதிக்கிறோம். அவர் உமது மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்றவரே உம்மை துதிக்கிறோம். தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட வருவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே வேதனை கூட்ட மாட்டார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார் என்ற இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை காண்பாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம்.
அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருந்து ஜெயத்தை தருவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். எலியாவின் ஜெபத்தை கேட்டு நானூத்தி ஐம்பது மந்திரவாதிகள் செய்த மந்திர வல்லமைகளை வானத்தின் அக்கினியை இறக்கி பட்சித்து போட்டவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நீங்கள் எதுவரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீர்கள்? அனைவரும் சங்கரிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். யாக்கோபுக்கு விரோதமாய் மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை என்றவரே உம்மை துதிக்கிறோம். கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உன்மேல் அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார் என்றவரே உம்மை துதிக்கிறோம். ஆசீர்வாதமான மழை பெய்யும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நாங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி உமது கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். உம்மை துதிக்கிறோம். நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்றவரே உம்மை துதிக்கிறோம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். ஆகவே உம்மை துதிக்கிறோம். நம்முடைய தாழ்வில் நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்றவரே உம்மை துதிக்கிறோம். உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். என்னுடைய கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது பிழைப்பாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் சத்துருக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான் என்றவரே உம்மை துதிக்கிறோம். துன்மார்க்கன் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய் என்றவரே உம்மை துதிக்கிறோம். தைரியமாயிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உயரே வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் அவனோடிருந்து அவனை மிகவும் பெரியவனாக்கினார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகின்ற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்றவரே உம்மை துதிக்கின்றோம். உங்களோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உங்கள் சத்துருக்களை வெட்டுவேன், அவர்கள் இரத்தத்தை நாய்கள் நக்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழியும், உம்மை துதிக்கிறோம். என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணும், நான் உமது அடியேன், உம்மை துதிக்கிறோம். உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை காத்தருளும், உம்மை துதிக்கிறோம். உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நானூத்தி ஐம்பது மந்திரவாதிகளை வெட்டி கொன்று போடும்படி கட்டளை கொடுத்தவரே உம்மை துதிக்கிறோம். இவ்வாறு எங்களுக்கு விரோதமான மை மந்திரம் வல்லமைகளை பட்சித்து நக்கி போட வேண்டுமாய் உம்மை துதிக்கிறோம். உன் ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்துவேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் உங்களை திக்கற்றவளாக விடேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். அவன் சத்துருக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்றவரே உம்மை துதிக்கிறோம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். உம்மை துதிக்கிறோம். நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாகவும் உன் விரோதிகளுக்கு விரோதியாகவும் இருப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குவேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உனக்கு சமாதானம் கட்டளையிடக் கடவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிக்கிறோம். நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றுகிறது. இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் நிச்சயமாகவே உனக்கு தயை செய்து எல்லாம் உனக்கு திருப்பி கொடுப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். உன் ஜெபம் கேட்கப்பட்டது என்றவரே உம்மை துதிக்கிறோம். apposthalar ஜெபம் பண்ணும்போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. ஆகவே உம்மை துதிக்கிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்றவரே உம்மை துதிக்கிறோம். அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். ஆகவே உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார் என்றவரே உம்மை துதிக்கிறோம். எனக்கு குறித்ததை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். இருதயம் நறுங்குண்டவர்களையும் குணமாக்குபவரே உம்மை துதிக்கிறோம். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றவரே உம்மை துதிக்கிறோம். எவனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்றவரே உம்மை துதிக்கிறோம்.
அவர்களுடைய காயங்களை கட்டுகிறவரே, உம்மை துதிக்கிறோம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்றவரே, உம்மை துதிக்கிறோம். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்பவும் வாழா வயது போல் ஆகிறது என்றவரே, உம்மை துதிக்கிறோம். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தர் மகிமை உன் மேல் உதித்தது என்றவரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தரே மெய்யான தெய்வம், அவர் ஜீவனுள்ள தேவன், நித்திய ராஜா. இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். நெருக்கத்திலே என்னை கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய vasanam என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஆகவே உம்மை துதிக்கிறோம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். உம்மை துதிக்கிறோம். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். ஆகவே உம்மை துதிக்கிறோம். நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு கர்த்தர் உன்னை உயர்த்துவார். இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்றவரே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த வார்த்தைக்காய் உம்மை துதிக்கிறோம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்றவரே, உம்மை துதிக்கிறோம்.
கிருபையும் அன்பும் பாசமும் எங்கள் மேல் வைத்திருக்கிற வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய துதிபலியை கேட்ட எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் இல்லங்களில் உள்ள மை மந்திரம், பில்லி சூனியம், ஏவுதல் கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே அழிந்து சாம்பலாகும்படியாக ஜெபிக்கிறோம். இனி எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றி வாழ்க்கை, ஜெய வாழ்க்கை, இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை வாழ கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிக்கும்படியா இயேசுவின் வழியாக நன்றி சொல்லி மன தாழ்மையோடு எங்கள் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.